Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் அனல் 16. ரித்தி புரியாத குழப்பமும் படபடப்புமாக அந்த அறைக்குள் அமர்ந்திருந்தாள். அங்கு அவளை அழைத்து வந்து விட்டுவிட்டு ஆரோன் வெளியில் சென்று அரை மணி நேரத்திற்கும் மேலாகி இருந்தது. இது என்ன இடம், யாருடைய வீடு என அவளுக்கு எதுவுமே புரியவில்லை. வீடு என்னவோ அத்தனை நவீன வசதிகளோடும் மிக அழகாகத்தான் பராமரிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் ரித்தியால் தான் அங்கு இயல்பாக இருக்க முடியவில்லை. திடீரென ஆரோன் தன்னை இங்கு ஏன் அழைத்து வந்தான்? அடுத்து என்ன திட்டத்தோடு என்ன செய்ய காத்திருக்கிறான் என்ற கேள்வியும் பயமுமே அவளுள் பெரிதாக இருக்க அதுவே அவளை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்தது. அதே நேரம் அந்த வீட்டின் முன் பக்கம் இருந்த சிறிய தோட்டத்தில் போடப்பட்டிருந்த கூடை நாற்காலியில் அமர்ந்திருந்த ஆரோன் கங்கை அரசனுக்கு அழைத்தான். அவர் அழைப்பை ஏற்றவுடன், எங்க இருக்க ஆரு, என்ன செஞ்சுட்டு இருக்க, ஏன் இப்போ இதெல்லாம் என்று படபடப்பாக துவங்கியவரை, டேட் ரிலாக்ஸ் என்றான் நிதானமான குரலில் ஆரோன். எப்படி ரிலாக்ஸ்டா இருக்க முடியும்? என்ன செஞ்சுட்டு இருக்க ஆரு நீ? அதுவும் அவிக்கும் எதுவும் சொல்லாம நீ மட்டும் போயிருக்க, என்ன உன் பிளான் என்றார் கங்கையரசன். இப்போதைக்கு பெருசா பிளான் எதுவும் இல்லை டேட். ஆனா இன்னைக்கு நான் என துவங்கி சிறு இடைவெளி விட்டு நெற்றியில் தன் விரலால் லேசாக கீறியவாறே, இல்ல நாங்க வீட்டுக்கு வரமாட்டோம், நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கேன், நேரா நாளைக்கு ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்துடுறோம், இங்க எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு கொஞ்சம் தனியா இருக்கணும், அதுக்காக தான் வந்தேன் என்றான் ஆரோன். ஆரோன் பேசியதை கேட்டு உண்டான நம்ப முடியாத திகைப்போடு, என்ன செய்யலாம்னு இருக்க ஆரு, எதுவும் பிரச்சனை வேண்டாம், இதோட விட்டுடு, அவங்க நமக்கு ஒன்று செஞ்சாங்க, அதுக்கு நீயும் திருப்பி செஞ்சிட்ட போதும், இதெல்லாம் நமக்கு சரி வராது ஆரோ என்றார் உணர்ந்து புரிந்த குரலில் கங்கையரசன். எது டேட் சரி வராது? அப்படி என்ன தப்பு நான் செஞ்சிட்டேன் என சட்டென ஆரு இறுக்கமான குரலில் கேட்கவும், நீ தப்பு செஞ்சதா எப்போ நான் சொன்னேன்? அவங்க செஞ்சதுக்கு நீ திரும்ப பதிலடி கொடுத்தாச்சு, இதுவே போதும்னு தான் சொல்றேன். இப்போ எதுக்காக அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் இப்படியெல்லாம் மறுபடியும் நியூஸ் என்றார் கங்கையரசன். இது என்னடா வம்பா போச்சு? நான் என்ன செஞ்சாலும் பிளான் ரிவெஞ்ச்னு எல்லாம் நீங்களா யோசிச்சா அதுக்கு நான் என்ன டேட் செய்ய முடியும்? நான் சும்மா என் ஒய்ஃப் கூட வெளியில வந்தேன், அவ கூட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ண தோணுச்சு, அதனால தான் இங்க வந்தேன் என்றான் ஆரோன். இத என்ன நம்ப சொல்றியா, இல்ல நீ சொல்றத நான் அப்படியே நம்பிடுவேன்னு நினைக்கிறியா என்றார் கங்கையரசன். அது உங்க இஷ்டம் டேட், ஆனா நான் சொல்ல வேண்டியதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். வீட்டுல இருக்கிறவங்கள என்னமோ ஏதோன்னு யோசிச்சு கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க. நான் நாளைக்கு டைரக்டா ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்துடுவேன் என்றவன், ஓகே டேட், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வைக்கிறேன் என அழைப்பையும் துண்டித்திருந்தான் ஆரோன். இதில் தன் கையில் இருந்த அலைபேசியையே கங்கையரசன் பார்த்தபடி நின்றிருக்க, அதே நேரம் அங்கு வந்த அவியின் செவியிலும் இவர்கள் பேசுவது அரை குறையாக கேட்டிருக்க, யாரு டேட், ஆருவா என அவி கேட்கும்போதே அவிக்கு ஆரோனிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை எடுத்து பார்த்தவன் தந்தையின் முன் அலைபேசி திரையை காண்பித்தவாறே அங்கிருந்து விலகி சென்றான் அவி. ஹே, எங்க போன நீ? என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை, நான் என்ன செய்யணும் இப்போ என்று அவி கேட்கவும் தன் மனதில் இருந்த திட்டத்தை அவியிடம் விவரிக்க துவங்கினான் ஆரு. அதை முழுமையாக கேட்டுக்கொண்டவனும் ஓகே டன், நான் பார்த்துக்கிறேன் என்று விட்டு அழைப்பை துண்டிக்க, அதுவரை அவர்கள் பேசி முடிக்கட்டும் என தனிமை கொடுத்து சற்று தள்ளி நின்றிருந்த கங்கையரசன் வேகமாக அவியிடம் வந்து என்ன சொல்றான் என்றார். நத்திங் டேட், பிஸ்னஸ் பத்தி தான் பேசினா. நாளைக்கும் ஆஃபீஸ் போக முடியாது இல்லையா, அதனால ஒரு குட்டி டிஸ்கஷன் அவ்வளவுதான் என்றான் அவி. இத என்ன நம்ப சொல்றியா என்ற கங்கை அரசனை, அது உங்க இஷ்டம் டேட் என சற்று முன் ஆரோன் சொன்னது போலவே சொல்லி சென்றான் அவி. அதற்குள் அலைபேசியில் பேசி முடித்துவிட்டு வீட்டிற்குள் ஆரோன் நுழையவும் அவனை பதட்டத்தோடு எதிர்கொண்ட ரித்தி, நாம இப்போ இங்க எதுக்கு வந்திருக்கோம், இது யார் வீடு என ரித்தி படபடப்பாக கேட்டுக்கொண்டே செல்ல, ஆ ஹனிமூன் கொண்டாட என்று நக்கலாக கூறியவாறே அவளை நெருங்கினான் ஆரோ. அதை கேட்டு மிரண்ட ரித்தி 2 அடி பின்னுக்கு நகர்ந்தபடியே, என்னது, ஏன், எதுக்கு என்று என்ன பேசுவது என புரியாமல் வார்த்தைகள் தந்தியடிக்க தடுமாறினாள் ரித்தி. என்ன எதுக்கா? உனக்கு தான் என் மேல அவ்வளவு கோதொல் இருக்கே, நான் வேற போனா போகுதுன்னு உன்னை கல்யாணம் வேற செஞ்சு இருக்கேன், அதுக்கு பிறகு ஏன் எதுக்குன்னு கேட்டா என்ன அர்த்தம் என்றவன், பின் லேசாக யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு, ஓ, அடுத்த கல்யாணத்துக்காக நீ இப்படியே உன்னை மெயின்டைன் செய்யணும் இல்ல, அதை மறந்துட்டேன் பாரேன் என்றான் நக்கலாக அவளை பார்த்து ஆரோன். அதில் அவளுக்கு பதில் பேச வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாதது போல் மறுத்து பேச வார்த்தை வராமல் அப்படியே கண்ணீர் விழிகளில் தேங்கி நிற்க ஆரோனையே பார்த்தபடி நின்றிருந்தாள் ரித்தி. அவளின் அந்த நிலையை ரசித்து பார்த்தவாறே, இதுக்கு முன்ன நீ கல்யாணம் செஞ்சு ஏமாத்தினவங்களை போல என்னையும் நினைச்சிருந்தா I am very sorry பேபிமா, நான் அவ்வளவு இளிச்சவாயன் இல்லை. நானா தேடி போகலனாலும் என்னை தேடி தானா வந்த எதையுமே அப்படியே விடுற பழக்கம் எனக்கு இல்லை என ஒரு மாதிரியான குரலில் கூறியவாறே தன் சட்டையின் மேல் பட்டனை கழட்டியபடியே அவளை நெருங்கினான் ஆரோன். இதில் நிஜமாகவே பதறி போனவள் வேகமாக பின்னுக்கு நகர்ந்தபடியே, இல்ல ப்ளீஸ் வேண்டாம், நீங்க நினைக்கிறது போல எதுவும் இல்லை, நான் உங்களை ஏமாத்த நினைக்கல, நான் செஞ்சது தப்பு தான், அது வந்து நான் என்று திணறியவாறே பின்னுக்கு நகர்ந்தவள் அங்கிருந்த படுக்கையில் இடித்து கொண்டு அப்படியே அதன் மேல் சரிந்தாள் ரித்தி. அதில் அவளை கேலி புன்னகையோடு அளந்தபடியே மேலும் முன்னேறிய ஆரோன் கிட்டத்தட்ட ரித்திக்கும் அவனுக்கும் 2 அடி மட்டுமே இடைவெளி இருந்தபோது அப்படியே நின்று அவளை ஏளனமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவளுக்கு நேர் எதிராக இருந்த உடைமாற்றும் அறைக்குள் நுழைந்தான் ஆரோன். அவனின் அந்த பார்வையும் புன்னகையும் புரியாமல் சில நொடிகள் அப்படியே ஆரோன் சென்ற திசையையே பார்த்தபடியே கிடந்தவளுக்கு அதன் பிறகே ஆரோன் தன்னை பயம் காட்டியிருப்பது புரிந்தது. வேகமாக எழுந்து அமர்ந்து தன் நெஞ்சில் கை வைத்து கொண்டவள் ஆரோன் அரைந்து மூடியிருந்த அந்த கதவை பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. அவனுக்கு இன்னும் ஆரோன் பேசி சென்ற வார்த்தைகளிலும் அவன் செயலிலும் உண்டான படபடப்பே கொஞ்சமும் குறையவில்லை. அதே நேரம் இங்கு ரிஷிக்கு நடந்தது அனைத்தும் தெரிய வந்திருந்தது. மற்றவர்களின் பேச்சின் மூலம் நடந்திருந்ததை அறிந்து கொண்டவள் பயமும் பதட்டமுமாக வாசலையே பார்த்தபடி வெகு நேரம் காத்திருந்தாள் ரிஷி. அன்று மாலை மங்கி இரவு வந்த பிறகும் ரித்தி வீடு திரும்பாததைக் கண்டு உண்டான பயத்தோடு நேரத்தை பார்ப்பதும் வாயிலில் சென்று நிற்பதுமாக சிறிது நேரத்தை கடத்தியவள் அப்போதும் ரித்தி வராததைக் கண்டு உண்டான பதட்டத்தோடு இதற்கு மேலும் நேரத்தை வீணாக்க விரும்பாமல் வேகமாக அவியை தேடி அறைக்கு சென்றாள் ரிஷி. அங்கு தன் மடி கணினியோடு அமர்ந்து ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த அவியை வேகமாக நெருங்கியவள், ரித்திய உங்க அண்ணன் எங்க கூட்டிட்டு போயிருக்காருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்றாள் ரிஷி. ஆனால் அவள் பேசுவது காதில் கூட விழாதது போல் அவி தன் வேலையிலேயே கவனமாக இருக்க, ப்ளீஸ் அவி ஏதாவது சொல்லுங்க, உங்ககிட்ட தான் கேட்குறேன், ரித்தி எங்க, அவங்க இன்னும் ஏன் வீட்டுக்கு வரல, அவளை உங்க அண்ணன் எங்க கூட்டிட்டு போயிருக்காரு என்றாள் கெஞ்சுதலான குரலில் ரிஷி. இதில் நிதானமாக நிமிர்ந்து அவளை பார்த்தவன், எதுக்கு இவ்வளவு சீன்? உன் தங்கச்சி அவ புருஷன் கூட தானே வெளியே போயிருக்கா? என்னவோ உன் தங்கச்சிய யாரோ கடத்திட்டு போனது போல ஓவரா சீன் கிரியேட் செய்யற என்றான் அவி. என்ன பேசுறீங்க? உங்க அண்ணனுக்கு அவளை சுத்தமா பிடிக்காது. அவர் அவளை வெளியில கூட்டிட்டு போய் இருக்காரா? இதை நான் நம்பணுமா என்று ரிஷி கேட்டுக்கொண்டே செல்ல இகழ்ச்சியான புன்னகையோடு அவளை பார்த்தவன், அது தெரிஞ்சும் ஏன் உன் தங்கச்சி ஆருவ கல்யாணம் செஞ்சுக்கணும்? தெரிஞ்சே பிளான் போட்டுதானே இதெல்லாம் செஞ்சா? அவளை யார் என்ன செஞ்சிட முடியும்? அவ எங்க அண்ணனை ஏதாவது செய்யாம இருந்தா போதாதா? அப்புறம் எதுக்கு இவ்வளவு டிராமா என்றான் அவி. ஆமா, என் தங்கச்சி தான் எல்லா தப்பும் செஞ்சது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க நினைக்கிறது போல எல்லாம் அவ இல்ல. நிஜமாவே அவ ஒரு குழந்தை மாதிரி. உங்க அண்ணன் கோபத்தையெல்லாம் அவ தாங்க மாட்டா என அழுதாள் ரிஷி. ஏ போதும் இந்த ஓவர் ஆக்டிங். எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எப்பவும் யார் குடும்பத்தை கெடுக்கிறதுன்னு திட்டம் போட்டுட்டே இருக்கிற குடும்பத்துல பிறந்ததால உனக்கு யாரை பார்த்தாலும் உங்களை ஏதோ செய்ய திட்டம் போட்டுட்டே இருக்கிறது போல தெரியலாம். ஆனா நாங்க அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறக்கவும் இல்லை, அப்படி எங்களை யாரும் வளர்க்கவும் இல்லை. ஆரோன் அவன் ஒய்ஃப் கூட வெளியே போயிருக்கான், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதுக்கு மேல உனக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கே ஃபோன் செஞ்சு கேளு, என்ன தொந்தரவு செய்யாத என்று முகத்தில் அடித்தது போல் சொல்லிவிட்டு மீண்டும் தன் வேலையில் கவனமானான் அவி. அதை கேட்டு செய்வதறியாது திகைத்தவளுக்கு ஆரோனுக்கு அழைத்து விவரம் கேட்கும் அளவிற்கு துணிவு வரவில்லை. ரித்தி தன் அலைபேசியை வீட்டில் உணவு மேசையின் மீதே விட்டு சென்று இருப்பதை சற்று நேரத்திற்கு முன்புதான் கவனித்திருந்தாள் ரிஷி. இப்போது அவளையும் தொடர்பு கொள்ள முடியாது என்று புரிய, இப்போ ரித்தி எங்க என்ன வித பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாளோ என்ற கவலையோடே அறையில் இருந்து வெளியில் வந்தவள் அங்கிருந்து வாயிலை பார்ப்பது போலான கோணத்தில் மாடிப்படிகளில் அமர்ந்து விட்டாள் ரிஷி. இதெல்லாம் இவளுக்கு தேவையா? இப்படி ஒரு காதல் இவளுக்கு அவசியம்தானா என ரிஷியின் மனம் துடித்து கொண்டிருக்க அவள் நினைவுகளோ பின்னோக்கி சென்றது. அதே நேரம் ரிஷி மற்றும் ரித்தியின் முழு தகவல்களை ஆதி முதல் அந்தம் வரை தீர விசாரித்து ஒரு கோப்பாக தயாரித்து ஆரோனுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தார். இதற்கென ஆரோன் ஏற்பாடு செய்திருந்த நபர். அதை வாங்கி கொண்டு அங்கிருந்த மற்றொரு அறைக்குள் சென்று ஆரோன் கதவை அடைத்து கொள்ள இங்கு தனித்து விடப்பட்டிருந்த ரித்தி அழுகையோடு தன் கடந்த காலத்தை அசை போட துவங்கினாள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக சென்று கொண்டிருந்தது அவி மற்றும் ரிஷியின் காதல். சில மாதங்களாக இருவரும் நேரில் பார்க்காமல் அலைபேசியின் மூலம் தங்கள் காதலை வளர்த்து கொண்டிருந்தவர்கள் அன்று மிக ஆவலோடு ஒருவரையொருவர் சந்திக்க சென்றனர். இதையெல்லாம் ஒரு மெல்லிய புன்னகையோடு அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. அவளுக்கும் ஆரோனை பார்க்கும் ஆவல் மனம் முழுக்க நிறைந்து இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு தனக்கு கிடைக்காது என்று புரிந்து தன் ஆசையை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டவள் ரிஷி ஆர்வமாக தயாராகி செல்வதை கண்டு ரசித்தாள்.
இப்போது வரை ரிஷியின் காதல் விஷயம் இவர்களின் பெற்றோருக்கு தெரியாது. விரைவில் இதை பற்றி வீட்டில் சொல்லி அவியை மணந்து கொள்ளும் ஆசையோடு இருந்தாள் ரிஷி. அவளுக்கு இதற்கு மேலும் இப்படி அவியிடம் இருந்து விலகி இருக்க முடியும் என தோன்றவில்லை. இந்த சில மாதங்கள் அவனை பார்க்காததில் உண்டான சோர்வே ரிஷியை எந்த வேலையிலும் முழு கவனத்தோடு ஈடுபட முடியாமல் செய்து கொண்டிருந்தது. அதை பற்றிய பேச்சையும் இன்று அவியிடம் துவங்கிவிட எண்ணியே கிளம்பி சென்றவள் அடுத்த சில மணி நேரங்களில் அழுது சிவந்த விழிகளோடு திரும்பி வர அதை கண்டு பதறி என்ன விஷயம் என ரித்தி விசாரிக்க அதை பற்றி பேசும் நிலையிலேயே அப்போது ரிஷி இல்லை. அவளுக்கு இப்போது தனிமையே தேவை என்று புரிந்து மேலும் ரிஷியை தொந்தரவு செய்ய விரும்பாமல் அவளை தனியே விட்டு வெளியே வந்த ரித்தி, மா, ரிஷிக்கு தலை வலிக்குதான், அவளை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு தூங்கிட்டா, சாப்பிடக்கூட வரமாட்டா, அவளை எழுப்பிடாதீங்க என்று அன்பரசியிடம் கூறிவிட்டு ஹாலிலேயே அமர்ந்து கொண்டாள் ரித்தி. அனைவரும் உறங்க சென்ற பிறகு மெதுவாக எழுந்த ரித்தி இவ்வளவு நேரத்தில் ரிஷி உறங்கிவிட்டிருப்பாள் என நினைத்து மெல்ல அரை கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அப்போதும் படுக்கையில் தலையணையை பிடித்தபடி அழுது கொண்டிருந்தாள் ரிஷி. அதை கண்டு கவலையானவள், என்ன விஷயம்னு சொல்லு ரிஷி, அப்போதானே எனக்கும் தெரியும். இப்படியே நீ எவ்வளவு நேரம் அழப்போற, என்னதான் ஆச்சு என கவலையோடு கேட்டாள் ரித்தி. அதில் வேகமாக எழுந்து ரித்தியை அணைத்து கொண்டவள், அவங்க அவங்க பிரேக்கப் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க என்றாள் திக்கி திணறி ரித்தி. இதை கேட்டு திகைத்தவள், என்ன, ஏன் என்றாள் ரித்தி. நான் அவங்கள உண்மையா காதலிக்கலையா, பணத்துக்காக போலியா நடிக்கிறேனா என சொல்லும் போதே அதற்கு மேல் பேச முடியாமல் அழுகையோடு நிறுத்தினாள் ரிஷி. என்ன உளறல் இது? அவர் அப்படி சொன்னா நீயும் சரின்னு அப்படியே கேட்டுட்டு வந்துடுவியா என கத்தியவளை வருத்தத்தோடு பார்த்தவள், இன்னைக்கு என்னமோ எனக்கு அவர் வேற அவியா தெரிஞ்சாரு ரித்தி. நான் என்ன சொல்ல வரேன்னு கூட அவர் கேட்கவே தயாரா இல்லை. அவர் பார்வையே என் மேல அவ்வளவு கோபமும் எரிச்சலுமாதான் இருந்தது என்றாள் ரிஷி. இதை கேட்டு கவலையான ரித்தி, அப்படி திடீர்னு என்னதான் நடந்தது? நேத்து வரைக்கும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ இப்படி பேசுற அளவுக்கு என்ன பிரச்சனை என்று ரித்தியும் படபடக்க அப்போதே அவி கூறிய காரணங்களை தெளிவாக சொல்ல துவங்கினாள் ரிஷி.